விட்டமின் குறைபாட்டு நோய்கள். என்னென்ன விட்டமின் குறைவினால என்னென்ன நோய்கள் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ இந்த குறைவுனால நமக்கு சீரோஃப்தால்மியா நிக்டோலோஃபியா அப்படிங்கிற நோய் ஏற்படுது. வைட்டமின் டி இந்த குறைவுனால ரிக்கெட்ஸுங்கிற நோய் ஏற்படுது. வைட்டமின் இ இது வந்து குறைபாட்டினால நமக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது. வைட்டமின் கே குறைபாட்டினால ரத்தம் உறையாமை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. வைட்டமின் B1 வந்து பெரிபெரி அப்படிங்கிற நோய் ஏற்பட காரணமாக இருக்கிறது. வைட்டமின் B2 குறைபாடு பார்த்திங்கன்னா எரிஃபோஃப்ளாவினோசிஸ் அப்படிங்கிறது. இது வந்து கண்களில் எரிச்சல், வாயின் ஓரங்களில் பிளவு தான் எரிஃபோஃப்ளாவினோசிஸ்ன்னு சொல்கிறோம். வைட்டமின் B3 பார்த்திங்கன்னா பெலாக்ரா. அடுத்து பார்த்திங்கன்னா வைட்டமின் B6 குறைபாட்டினால டெர்மாட்டிஸ் நோய் ஏற்படுது. இது வந்து செதில்கள் போன்ற தோலை தான் டெர்மாட்டிஸ்ன்னு சொல்கிறோம். வைட்டமின் B12 குறைபாட்டினால ரத்த சோகை ஏற்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி குறைவினால ஸ்கர்விங்கிற நோய் ஏற்படுகிறது. ஸ்கர்வினா புண்கள் குணமாவதில் தாமதம், பற்கள் மற்றும் எலும்பு குறைபாடுகளை தான் ஸ்கர்வின்னு சொல்கிறோம்.